அன்பர்களே, நட்சத்திர பலன்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். தனிப்பட்ட ஜாதக பலன் முக்கியம். இது பொதுவான பலன்கள். சொல்பவை எல்லாம் அனைவருக்கும் அப்படியே நடக்கும் என்று சொல்வதற்கு இல்லை. அவரவர் ஜாதக வலிமையை பொறுத்து மாறும். இதை மனதிலே பதிய வைத்துக் கொண்டு பாருங்கள். எப்படி இருப்பினும் இந்த பலன்கள் ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு உதவக்கூடும், உதவும். அந்த நம்பிக்கையை நாங்கள் அளிக்கிறோம். பாருங்கள். விதியே மதியாகும் யூடியூப் அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 15-6-2025 ஞாயிற்றுக்கிழமை, திருவோணம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சற்றே சோர்வு தரும் நாள். ஏனென்றால் நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்த நியாயமான எதிர்பார்ப்பு நடக்காத காரணத்தால் மனச்சோர்வு ஏற்படும். கவனம். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று நீங்கள் செய்யும் ஒரு வேலை நீங்களே எதிர்பார்க்காத உச்சத்திற்கு உங்களை அழைத்துச் செல்லும். நல்ல நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செய்யும் வேலையில் மிக கவனம் தேவை. ஏனென்றால் சரியில்லை என்று சொல்லி மீண்டும் செய்வதற்கு ஒரு வாய்ப்பு ஏற்படும். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். கும்பிட போன தெய்வம் குறுக்கே வந்தது போல் என்ற ஒரு பழமொழி உண்டு. அதுபோல் யாரை சந்தித்தால் நமக்கு நல்லதென்று நீங்கள் நினைத்தீர்களோ அவர் உங்கள் எதிரில் வருகிறார். இது இந்த நாள்.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் என்னதான் நல்லது செய்தாலும் அது நல்லது என்று அதனுடைய தன்மையை சிலாகித்து சொல்வதற்கு ஆட்கள் மிக குறைவு இன்று. ஓரளவு அதிர்ஷ்ட வேலை செய்யவில்லை, கவனம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சோதனை இல்லா வாழ்க்கை ஒரு வாழ்க்கை இல்லை. இன்றைய தினம் சோதனை உண்டு, கொஞ்சம் வேதனை உண்டு. முயற்சியுடன் நீங்கள் செயல்பட்டால் அது சாதனையாக மாறும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் தொடங்கும் எந்த தொடக்கமும், நீங்கள் செய்யும் எந்த செயலும் நல்ல வெற்றியை கொடுக்கும் நாள் இந்த நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று யாரை மிகவும் நம்பி இருந்தீர்களோ அவரால் உங்களுக்கு உதவ முடியாமல் போகலாம். அவர் நிலை அப்படி. எனவே மாற்று ஏற்பாட்டை தயார் செய்து கொள்ளுங்கள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நண்பர்களோடு உறவுகளோடு இணைந்து ஏதோ ஒரு காரணத்திற்காக சந்தோஷமாக இருக்கும் நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத வலிகள், உடல் வலி, கால் வலி, கை வலி, இந்த வலிகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. சற்று உடல் நலத்திலும் ஒரு சோர்வு ஏற்படலாம், கவனித்துக் கொள்ளுங்கள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள், வெற்றி கிடைக்கும் நாள். போட்டி பந்தயங்களில் இன்று நீங்கள் ஈடுபட்டால் உங்களுக்கே வெற்றி. அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா நன்மைகளும் இன்று சற்று கால தாமதமாகத்தான் கிடைக்கும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் செய்த பல செயல்கள் இன்று பாராட்டு பெறும். உயர்வு உண்டு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். வீடு, வாகனம், ஆபரணங்கள், தாய் வழி சொந்தங்கள், இதன் மூலமாக சில நன்மைகள் கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திறமையாக ஒரு வேலையை நீங்கள் செய்தும் அதில் திறமை இல்லை என்று ஒரு சிலர் சொல்வதை கேட்டு மனம் சற்று கஷ்டப்படலாம். கவனம். அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்களது முயற்சி உங்களை உயர்த்தும். நல்ல நாள் இந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய உங்களது முயற்சி வீண் முயற்சி. ஆரம்பத்தில் தேவையான நல் முயற்சி என்று நீங்கள் கருதித்தான் செய்தீர்கள். ஆனால் நேரம் ஆக ஆக, அதுவும் மதியத்திற்கு பிறகு, அது தேவையற்ற ஒரு முயற்சி என்று உங்களுக்கு தெரிய வரும். கவனம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பல நாட்களாக எல்லோராலும் முடிக்க முடியாமல் இருந்த ஒரு விஷயம் இன்றைய தினம் உங்களது தன்மையான பேச்சால் முடியும். நல்ல நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. இன்றைய தினம் யாரையும் குறைத்து பேசிவிடாதீர்கள். இது மிக முக்கியம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்றைய தினம் உங்களது உயர்வு அதி நிச்சயம். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த வேலையும் செய்ய முடியவில்லை. இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டே இருக்கின்றீர்கள். ஆனால் செயல்பட முடியவில்லை. அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருக்கிறது. கவனம்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேண்டாத செய்தி, நீங்கள் விரும்பாத செய்தி வருகின்ற நாள் இந்த நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பிய ஒரு செய்தி, இது போன்ற ஒரு செய்தி வராதா என்று நீங்கள் ஏங்கிக் கொண்டிருந்த ஒரு செய்தி இன்று வரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எதிர்பார்த்ததை விட லாபம் கிடைக்கும் நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.